குரோதி வருடம் சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த குரோதி வருடத்தில் சித்திரை மாதம் முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கிற ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள்லாம் நடக்கும், நாம் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் நம்ம வாங்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அன்பு சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எவ்வாறாக இருக்கும் அப்படின்னம்னா, குரோதி வருடத்தில் சித்திரை மாத பலன் பாக்கியத்தை பலத்தை தருமா? நிறைய பேருக்கு இந்த ஒரு நமக்கு இந்த மாதம் நமக்கு நன்மையை பயக்கும், பலத்தை தரும் ஒரு எதிர்பார்ப்பதுனா ஒரு மாதத்தை தொடங்குவாங்க. இப்போ நிறைய, அதாவது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இறைவன் நமக்கு என்ன கொடுத்துருக்குறானோ அது நடந்துகிட்டே இருக்கும் அப்படி தொடங்குவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதத்தில் நம்ம இதெல்லாம் செய்யணும் ஒரு கமிட்மெண்ட் வச்சு தொடங்குவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதம் எனக்கு சும்மா சந்தோஷமாக போனால் போதும் அப்படின்னு ஒரு ரிலாக்ஸ் மைண்டில் தொடங்குவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஒரு தன்மையில் இருக்கும். இப்போது அவரவர்களுடைய மனநிலைமைக்கு ஏற்றவாறு ஜோதிடம் மாறுமா, இந்த இயற்கை மாறுமா, நமக்கு கிரகாச்சாரம் அவர்களுக்கு நன்மை பயக்குமா அப்படின்னா அவரவர்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்றவாறு, அவர்களுடைய லக்னத்திற்கு ஏற்றவாறு, அவர்களுடைய அதாவது ராசிநாதன் அமர்ந்த இடத்திற்கு ஏற்றவாறு இது நிறைய பலன்களை மாற்றி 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 கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு கிரக பயிற்சி வருகிறது என்றால் அவர்கள் ஒரு ஜாதகத்தை அவரவர்களுடைய ஜாதகத்தை பார்க்க வேண்டும். ஒரு குரு பயிற்சி வருகிறது, ஒரு முறை ஜாதகத்தை பாருங்கள். ஒரு ராகு பகவான் கேது பகவான் பயிற்சி நடக்கிறது, அப்பொழுது ஒரு முறை ஜாதகத்தை பாருங்கள். ஒரு சனி பகவான் பயிற்சி வருகிறது, அப்பொழுது ஜாதகத்தை பாருங்கள். இப்போ இதெல்லாம் வருட கிரகங்கள். சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டிற்கு சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை ஒரு வீட்டிலிருந்து ஒரு முறை சஞ்சாரம் செய்வார். ராகு பகவான் கேது பகவான் 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டிற்கு சஞ்சாரம் செய்வார். அப்போது நாம் இதில் எது நமக்கு பயனுள்ளதுன்னா எல்லா நேரமும் எல்லா நேரத்திலும் நாம் ஜாதகம் பார்க்க வேண்டும். இப்போ ராகு கேது பயிற்சி நடந்தது, ஐயா நம்ம என்ன பண்ணணும்? ஒரு முறை நம்ம ஒரு கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு உண்டான பிரசன்னத்தை பார்த்து அவர்களுக்கு உண்டான தகுந்த பதிலையும் பரிகாரத்தையும் செய்தோமானால் அவர்கள் மிகவும் சந்தோஷமான முறையில் குடும்பம் நடத்த முடியும். வாழ்க்கை அவர்களுக்கு அற்புதமான அமையும். கடவுள் இனிதே அவர்கள் இல்லம் தேடி உறுதுணையாக இருப்பார். என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம அதெல்லாம் பண்ணவே மாட்டோம், அந்த கோவிலுக்கு போகவே மாட்டோம், அந்த பரிகாரம்னா என்னன்னே தெரியாது. ஏன் ஆனால் நம்ம என்ன பண்ணுவோன்னா, நான் நிறைய செஞ்சுருக்கேன் சார், நிறைய கொடுத்துருக்கேன், ஆனால் எனக்கு மட்டும் அந்த கஷ்டம் குறையவே மாட்டேங்குது.
நீங்கள் நிறைய பேர் இப்போ கேட்டிங்கன்னா, சார் நான் கொடுக்காததே இல்லை சார், போகாத கோவில் கிடையாது சார், எல்லா கோவிலுக்கும் போகிறேன், எந்த கோயிலுக்கு நான் போகிறேன்றதே இல்லை சார், எல்லா கோயிலுக்கும் நினச்ச கோயிலுக்கெல்லாம் போயிடுவேன். சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நினச்ச கோயில் நினச்ச மாத்திர போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பலன். நினைத்ததை கொடுத்தது அதை விட மிக அற்புதமான பலன். இல்லை என்பது சற்றும் குறைவே இல்லை. ஆனால் அவர்கள் சொல்லும்போது, ஆனால் எனக்கு மட்டும் ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்குது. அப்போது ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குதுன்றீங்க இல்லையா, அதை அவர்கள் ஜாதகத்தின் மூலியமாக துல்லியமாக பார்த்தால் அவர்களுடைய கர்மாக்கள். ஒருத்தருக்கு தானம் என்ன கொடுக்கணும்னு வரும் அப்படின்னா அன்னதானம் கொடுக்கணும்னு வரும், ஒருத்தருக்கு வஸ்திர தானம் கொடுக்கணும்னு வரும், ஒருத்தருக்கு வந்து அதாவது இந்த கோதானம் கொடுக்கணும்னு இருக்கும், ஒருத்தருக்கு சொர்ணதானம் கொடுக்கணும்னு வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். அவர்கள் எந்த தானத்தை கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பது அவர்களுடைய கர்மாவில் இருக்கும். அந்த கர்மாவை எப்படி எடுக்கணும் அப்படின்னா பிரசன்னத்தின் மூலமாக, நீங்கள் வரும் நேரத்தின் மூலமாக, நீங்கள் வந்ததின் அமைப்பின் மூலியமாக இதை தான் நம்ம எடுக்க முடியும். நீங்கள் கேள்வி கேட்குற நேரத்தில் தான் நம்ம கொடுக்கறத பற்றி நம்ம யோசிக்க முடியும். இந்த மாதிரி இந்த அமைப்பு இந்த ஜாதகருக்கு என்ன பாக்கியம் பலத்தை தரும். இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பாக்கியம் பலம் வந்து சேருமானால் சிறப்பாக வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமையும். குரு பகவான் 10ஆம் இடத்தில் சஞ்சாரிக்க போகிறார். சூரிய பகவான் இந்த மாதத்தில் லக்னாதிபதி சூரிய பகவான் 9ஆம் இடத்துல உச்சஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் இந்த ஜாதகருக்கு நான் இவ்வளவு டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நான் சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கிறார். அப்போது சூரிய பகவான் சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு முறையில் உச்சத்தில் இருக்கிறார். போன முறை பார்த்தீங்கன்னா சூரிய ராகு சேர்க்கை, அப்போ ஒரு சில கடுமைகள் இருந்தது. இந்த முறை சூரியன் ஆட்சியாக உச்சமாக பலமாக அமர்கிறார். ராகு எது பிடி இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ இந்த இடத்துல சந்திரகேது தொடர்பு நடக்கும். சந்திரகேது தொடர்பு இப்போ போன முறை என்ன நடந்தது? சூரிய ராகு சேர்க்கை நடந்தது. இந்த முறை என்ன நடக்கும்? சந்திர ராகு சேர்க்கை நடக்கும். சந்திரனுக்கு 2ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பார். அப்போ சந்திரகேது தொடர்பு இருக்கும்போது மனக்குழப்பம், சஞ்சலம், போராட்டம், வேதனை, விரக்தி, வலி, இந்த மாதிரி ஒரு சில குழப்பங்களை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையலாம். என்னடா நல்லா இருக்கும்னு சொன்னீங்க, திடீர்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள்லாம் இருக்குது அப்படின்னம்னா அதுதான் அந்தந்த நமக்கு ஒரு விதத்தில் நம்மளுடைய மனம், நம்மளுடைய எண்ணம், செயல் இதெல்லாம் நல்ல மேலோங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுக்கு ஜஸ்ட்டு ஆப்போசிட்டாக டெட் எண்டாக நமக்கு என்ன இருக்குன்னா மனக்குழப்பங்கள், சஞ்சலம், போராட்டம், ஒரு விதமான வழி. நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிப்போம், அந்த விஷயம் வந்து எப்படி இருக்குன்னா இது நல்லா இருக்கும், இதை செஞ்சிடலாம் அப்படின்னு போகும்போது அங்கே ஒரு தடை, பிரேக்கு. சே என்னடா நம்ம ஆரம்பித்த உடனே நமக்கு ஒரு தடை வருது அப்படின்ற ஒரு மன விரக்தி நடக்கும். இது ஏன்டா நமக்கு மட்டும் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் நடக்கும்.
அப்போ அங்கே வந்து ஒரு போராட்டத்தை கொடுக்கும். மனம் வந்து ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அப்போ இது நமக்கு போகணும். இது மனம் குழப்பங்களிலிருந்து நம்ம விலகணும். அப்போ விலகினா நமக்கு பலத்தை தரும் இல்லையா? அப்போது இந்த சிம்மராசி என்பவர்கள் என்ன பண்ணால் நமக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னும் போது, சிம்மராசி என்பவர்கள் துர்கை வழிபாடை மேற்கொள்வதும் காளி வழிபாடை மேற்கொள்வதும் அவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ இந்த மாதம் தான் நான் பண்ணணுமா, அடுத்த மாதம் பண்ணக்கூடாதா? அவரவர்களுடைய மனநிலைமைக்கு ஏற்றவாறு இந்த வருடம் முழுவதுமாக செய்தாலும் அவர்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. பாக்கியம் பலம் இல்லம் தேடி வரக்கூடியதாகவே இருக்கும். மனம் சஞ்சலம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கக்கூடியதாக இருக்கும் துர்கை வழிபாடு. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் துர்கை வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகத்தை தரும். எந்த அளவுக்கு காளி வழிபாடை பண்ணுறீங்களோ அவர்களுக்கு உங்களுக்கு பாக்கியத்தை தரும். வாக்கு ஸ்தானத்தில், அதாவது சந்திரனுக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்க, வாக்கு கடுமையை கொடுக்கும். யாரிடத்திலும் எந்த நேரத்திலும் மனம் கோணாதவாறு பேச வேண்டும். ஏற்கனவே சிம்ம ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டாம், கோபம் உச்சத்தில் இருக்கும். அதுவும் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உச்சத்தில் இருப்பார். அப்போது எண்ணி எண்ணங்கள் ஈடேறலை, எண்ணி எண்ணத்தில் ஏதாவது ஒரு தடை வருதுன்னா கோபமும் ஆத்திரமும், அதாவது விரக்தியில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பட்டு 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 பட்டுன்னு, அதாவது துப்பாக்கியிலிருந்து குண்டு வர்ற மாதிரி ரொம்ப வேகமாக பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ பேச ஆரம்பிக்கும் பொழுது அவர்களுக்கு அது ஒரு எதிர்மறையான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். நேயர்களே, சிம்மராசி என்பர்கள் இந்த துர்கை வழிபாட்டையும் காளி வழிபாட்டையும் மேற்கொண்டு அவர்கள் வாக்கு சாதுரியமாக நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, பேசுவதை நிதானத்தோடு நீ கவனத்தோடு உங்களுடைய மனம் ஒருநிலைப்படுத்தி நீங்கள் பேசினீர்கள் ஆனால் உங்களுக்கு வாழ்க்கை பலமாக இருக்கும், மனம் அமைதி பெறக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் 10இல் குரு இருப்பதால் தொழிலில் கவனம் தேவை. வருமான ஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதால் வருமானத்தில் கவனம் தேவை. அதிகமாக செலவினங்கள், அதாவது 11ஆம் இடத்துல உங்களுக்கு லாபஸ்தானம் அதாவது நீசமாக இருக்கிறதால இந்த மாதத்தில் லாபங்கள் மீது கவனம் தேவை. இதெல்லாம் நீங்கள் யோசித்து நீங்கள் செய்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். யோகமும் பாக்கியமும் பலமும் இல்லம் தேடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்கும்.